அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமிகு ஷஅபானுடைய மாதத்திலே நாம் இருக்கின்றோம். சென்ற பயானிலே நாம் இந்த மாதத்திற்கென்று ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்திற்கு எந்த அளவுக்கு முக்கியத்தை கொடுத்தார்கள், இந்த மாதத்தை பற்றி உண்டான விழிப்புணர்வை சஹாபாக்களுக்கு எப்படி உண்டாக்கினார்கள், அதன் காரணமாக இந்த மாதத்தை சஹாபாக்கள் எப்படி கழித்தார்கள் என்றெல்லாம் நாம் சென்ற பயானிலே நாம் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இந்த மாதத்திலே சிறப்புக்குரிய இரவாகிய இந்த பராத்துடைய இரவை பற்றி ஒரு சில தகவல்களை இன்றைய பயானிலே நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஅபானுடைய மாதத்தை மட்டும் என்னுடைய மாதம் என்று சொன்னார்கள். ரஜபு ஷஹருல்லா என்று சொன்னார்கள், ரஜபுடைய மாதம் அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொன்னார்கள். அதே போன்று ஷஹருல்லாஹில் முஹர்ரம், முஹர்ரமுடைய மாதத்தை இது அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொன்னார்கள். ஆனால் எம்பெருமானார் இந்த ஷஅபானுடைய மாதத்தை மட்டும் அல்லாஹ்வுடைய மாதம் என்று சொல்லாமல் அல்லது வேறு சில பெயர்களை வைத்து இந்த மாதத்திற்கு பெயர் வைக்காமல் என்னுடைய மாதம் என்று பெருமானார் ஏன் சொன்னார்கள் என்று நாம் சிந்திக்கும் பொழுது, ஹதீசுடைய விரிவுரையாளர்களில் பல்வேறு மூத்த அறிஞர்கள் மக்கள் அவர்கள் கூறக்கூடிய விஷயம், அதிலும் பிரபல்யமாக இமாம் அல்லாமா ஜுர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலை அவர்கள் தம்முடைய கிதாபிலே பதிவு செய்யக்கூடிய கருத்து என்னவென்று சொன்னால், ஏன் பெருமானார் இந்த பராத்துடைய இரவை தாங்கி இருக்கக்கூடிய இந்த ஷஅபானுடைய மாதத்தை மட்டும் என்னுடைய மாதம் என்று பெருமானார் சொன்னார்கள் என்பதற்கு அவர்கள் காரணத்தை எழுதுகின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உம்மத்தினராகிய நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நீங்கள் ஸலவாத்தை சொல்ல வேண்டும் என்கின்ற இந்த ஆயத்தை நம்மின் மீது அல்லாஹ் ஸலவாத்தை கடமை ஆக்கினான் அல்லவா, இந்த ஆயத்தை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த ஷஅபானுடைய மாதத்தில் தான் இறக்கினான். உம்மத்தினராகிய நம் அனைவர்களும் நம்முடைய ஹபீப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து ஓதுவது கடமை என்கின்ற இந்த அல்லாஹ்வுடைய இந்த இறை வசனம் ஷஅபானுடைய மாதத்தில் இறங்கியதற்காகத்தான் பெருமானார் இப்படி சொல்லியிருக்க வேண்டும் என்று அல்லாமா ஜுல்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபிலே பதிவு செய்கின்றார்கள். அதனால்தான் ஷஅபான் என்று என்னுடைய மாதம் என்று பெருமானார் சொன்னார்கள். இந்த ஷஅபானுடைய மாதத்திலே இன்ஷா அல்லாஹ் நம்மை அடையக்கூடிய, நம்மை வந்து சேரக்கூடிய பராத்துடைய இரவை குறித்து உண்டான ஒரு சில செய்திகளை நாம் பார்க்க வேண்டும்.
சிறந்த தப்சீர் கலை வல்லுனர் சையதுனா இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆன் விரிவுரையாளர்களில் மிக முக்கியமானவங்க. இவர்கள் இந்த இரவுக்கு பல்வேறு பெயர்களை சூட்டுகின்றார்கள். குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்த கருத்துக்களை வைத்து இந்த இரவுக்கு பல்வேறு பெயர்களை வைத்து இமாம் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அதிலே லைலத்துல் பரக்கத் என்று இந்த இரவுக்கு பெயர் வைக்கின்றார்கள். பராத்துடைய இரவை ஷபே பராத் என்று நாம் சொல்கின்றோம் அல்லவா? அதற்கு இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு சூட்டக்கூடிய பெயர்களில் ஒன்று பரக்கத், லைலத்துல் பரக்கத். இது பரக்கத் பொருந்திய இரவு. பரக்கத்துனா என்ன? பொதுவாக பரக்கத்துக்கு மட்டும் இன்ன வரைக்கும் சரி ஒரு முழுமையான அர்த்தத்தை நம்மளால் கொடுக்க முடியாது. தமிழில் வேணா அபிவிருத்தின்னு சொல்லிக்கலாம், ஆனால் அது அபிவிருத்தி அப்படின்ற அந்த ஒரு சொல்லில் அடங்கக்கூடிய வார்த்தையல்ல இந்த பரக்கத் என்பது. பல்வேறு வகையான விளக்கங்களை பல இமாம்கள் தருகின்றார்கள். அதில் மிகவும் பிரபல்யமானது பரக்கத் என்று சொன்னால் கலீலுன் மத்தாஉஹு வ கசீரும் மன்ஃபஅத்துஹு. பொருட்கள் என்னவோ குறைவாகத்தான் இருக்கும், ஆனால் அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் பிரயோஜனங்கள் என்பது தாராளமாக மிகவும் நிரப்பமாக இருக்கும் என்றுதான் அதற்கு அர்த்தம் சொல்ல வேண்டும். இது பரக்கத். பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பரக்கத்தை மட்டும் ஒரு பொருளை வச்சுட்டான்னு சொன்னா சங்கையான பெருமக்களே, அதனுடைய அந்தஸ்தும் அதனுடைய மகிமையை நம்ம விளங்கவே முடியாது. அந்த அளவுக்கு போய்கிட்டே இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில பல்வேறு சூழ்நிலைகள் நம்ம அதை உணர்ந்திருப்போம். இன்னைக்கு உள்ள நம்ம சோசியல் மீடியா தானே எல்லாம் போயிட்டு இருக்குது. பார்க்கும்போது ஒரு சில பதிவுகள்ல என்ன வந்திருக்கும், என்னுடைய தந்தை வந்து 20,000 சம்பளத்தில் அன்னைக்கு குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருந்தாரு, ஆனால் இன்னைக்கு என்னால் 40,000 சம்பளம் வாங்கி என்ன பண்ண முடியல, குடும்பத்தை ஓட்ட முடியல. 50,000 சம்பளம் வாங்கினாலும் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ப்ரெஷராக இருக்குது, ஃபேமிலியோடைய காம்ப்ளிமெண்ட்ஸை என்னோட கமிட்மெண்ட்ஸை என்னால் என்ன செய்ய முடியல, பரிபூர்ணப்படுத்த முடியல, என்னால் நிறைவுபடுத்த முடியல. ஆனால் என் தந்தை என்னவோ 20,000 அவர் எல்லாத்தையும் கட்டி கட்டி ஆண்டுட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதிவு நமக்கு இந்த சிந்தனையை கொண்டு வருது. என்ன காரணம்? அந்த 20,000 அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பரக்கத்தை வச்சிருந்தான். பெருமானார் சொல்வார்கள், ஒரு காலம் வரும் மக்களிடத்திலே செல்வங்கள் கைகூடி இருக்கும், ஆனால் அதிலே பரக்கத்தே இருக்காது. பார்க்கிறோம், உங்களுடைய காலங்களை தாண்டி இன்றைய காலத்திலே வித்தியாசமான ஆச்சரியத்திற்குரிய பல்வேறு கண்டுபிடிப்புகளும் கருவிகளும் அதன் மூலமாக வருமானம் ஈட்டக்கூடிய வகைகள் எவ்வளவோ வந்திருக்கு. ஆனா இன்னைக்கு பரக்கத்து என்னவோ குறைஞ்சிருச்சு. இந்த பரக்கத்துடைய இரவை தான் இமாம் அல்லாமா இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இரவு பரக்கத்து பொருந்திய இரவு, அல்லாஹ்விடத்திலே நாம் பரக்கத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, பரக்கத்தை எதெல்லாம் பெருமானார் நமக்கு கேட்க சொல்லியிருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் உணவிலே பரக்கத்தை கேட்டார்கள், வருமானத்திலே பரக்கத்தை கேட்டார்கள், ஏன் மௌத்திலும் கூட பெருமானார் பரக்கத்தை கேட்டிருக்கின்றார்கள். மௌத்துல என்னங்க பரக்கத்து?
மௌத்துடைய நேரத்தில் மௌத்துடைய சிந்தனையும் மறுமையுடைய சிந்தனையும் அல்லாஹ்வை நாம் எப்படி சந்திக்க போகின்றோம் என்கின்ற சிந்தனை நம்முடைய கல்விலே அல்லாஹ் போட்டான் என்று சொன்னால் இது மௌத்தில பரக்கத். மௌத்து சக்கராத்துடைய ஹாலிலே குடும்பத்தை பற்றியோ துன்யாவுடைய மற்ற சிந்தனைகளிலே நம்முடைய கல்விலே இருந்து இருக்குமே என்று சொன்னால் இது மௌத்தில் கிடைத்த பரக்கத்திற்குண்டான அறிகுறி அல்ல. அதே போன்று ஒருவர் மௌத்துடைய நேரத்தில் யாரெல்லாம் தனக்கு அருகிலே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்களோ தன்னுடைய குடும்பத்தார்கள் அவர்களெல்லாம் அல்லாஹ் அவர்களை அமைத்து கொடுத்து விட்டால் இது அவருக்கு மௌத்திலே அல்லாஹ் தந்த பரக்கத். இது மாதிரியாக உணவிலே கொஞ்சம் தான் இருக்கும், எல்லாரும் வாயிலையும் பட்டிருக்கும், எல்லாரும் திருப்தி அடைஞ்சிருப்பாங்க. இது உணவிலே பரக்கத்து. இது மாதிரி பரக்கத்தை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தகைய பரக்கத்தை நம்முடைய ரப்புல் ஆலமிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய இரவாக இந்த இரவு இருக்கின்றது என்று சையதுனா இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள். அடுத்தபடியாக பராஅத். பராஅத் என்று சொன்னால் என்ன? பராஅத்னா விடுதலை. லைலத்துல் பராஅத் என்று சொன்னால், பராஅத்துடைய இரவு என்று சொன்னால் நரக நெருப்பில் இருந்து அல்லாஹ்விடத்திலே விடுதலை பெறக்கூடிய மக்கள்களாக நாம் ஆக வேண்டும் இந்த புனிதமிகு இரவிலே என்பதற்காகத்தான் இதற்கு லைலத்துல் பராஅத் என்று பெயர் வைத்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய பல்வேறு ஹதீஸுகள் இந்த இரவை பற்றி இருக்கின்றது. அதுல ரொம்ப பிரபல்யம், நம்ம வருஷம் வருஷம் கண்டிப்பா கேட்டிருப்போம். அன்னை ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு இரவிலே தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அருகிலே பெருமானார் அவர்களை காணவில்லை. என்ன என்று பதட்டத்தோடு எழுந்திருத்து பெருமானாரை பின்தொடர்ந்து சென்ற பொழுது அவர்கள் ஜன்னத்துல் பக்கீல இருந்தார்கள். கபறுகளை ஜியாரத் செய்து கொண்டு அன்றைய இரவு முழுவதும் பெருமானார் இபாதத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவருடைய கால்களெல்லாம் வீங்கிவிட்டது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த இரவு இபாதத்துக்குரிய இரவு, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை நாம் தேட வேண்டிய இரவு என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்க முடியும். அதே போன்று சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்கின்றார்கள், ஷாபானுடைய 15வது இரவு வந்துவிட்டால் கூமு லைலஹா, அந்த இரவிலே அன்றைய இரவிலே நீங்கள் முழுவதுமாக நின்று வணங்குங்கள் அல்லாஹ்வை. வசூமு கூமு லைலஹா, இரவிலே வணங்குங்கள். வசூமு நஹாரஹா, அன்றைய பகலிலே நோன்பு வையுங்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இன்னும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் மேலும் பல்வேறு சஹாபாக்களை தொட்டும் அறிவிக்கப்பட்ட ஹதீஸ். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா இன்றைய இரவிலே நடுவானத்திலே அல்லாஹ் தன்னுடைய தஜல்லியை கொண்டு வந்து உம்மத்தினர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான், தன்னுடைய அடியார்களை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான், ஹல்மி முஸ்தக்ஃபிரின், என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் யாரேனும் இருக்கின்றீர்களா? ஃபஅக்ஃபிரு லஹும், அவருக்கு நான் மன்னிக்க தயாராக இருக்கின்றேன். வஹல்மி முஸ்தர்சிகின், என்னிடத்திலே ரிஸ்கை தேடக்கூடியவர்கள் யாரேனும் இருக்கின்றீர்களா? ஃபஅர்சுகு லஹும், அவருக்கு நான் ரிஸ்கை தரக்கூடியவனாக இருக்கின்றேன். மேலும் மன கஷ்டம், மனநோய், முசீபத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றீர்களா? அவர்களுக்காக வேண்டி அந்த முசீபத்திலிருந்து, அந்த கஷ்டத்திலிருந்து நீக்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்று அல்லாஹ் கேட்கின்றான் என்கின்ற இந்த ஹதீஸ் பல்வேறு சஹாபாக்களின் தொட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இது போன்று இந்த இரவினுடைய சிறப்புகள் இவ்வளவு இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, இப்போ இவ்வளோத்தையும் கேட்டுட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? வருஷ வருஷம் இதை நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு சிறப்புக்குரிய இரவுகளை பற்றி உண்டான பதிவை நாம் அந்தந்த நேரத்திலே நம்மால் முடிந்த அளவுக்கு உங்களிலே எத்தி வைக்கின்றோம். ஆனால் இதை கேட்டுவிட்டு இதற்குண்டான பிரதிபலிப்பு நம்மிடத்தில் என்ன? இந்த விஷயத்தை கேட்டு இதை நம்ம என்ன செய்யணும் இதை கடத்து என்பதை தான் சிந்திக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, சந்தர்ப்பம் எப்பவுமே கிடைச்சிடாது. புத்திசாலிகள் எப்பொழுதும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வார்கள். சந்தர்ப்பம் டெய்லி வருமா? அதுக்கும் ஒரு நேரம் இருக்கும். அதை வரும்பொழுது அதை கச்சிதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த இரவுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு என்று சொன்னால் இதை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்? அடுத்த இரவு நமக்கு கிடைக்குமான்னு தெரியாது. ஒவ்வொரு வருஷமும் அடுத்த ஷாபான்ல பார்த்துக்கலான்னா அப்போ எந்த ஷாபான் தான் பார்க்கறது இல்லையா? அடுத்த லைலத்துல் கதிரில் பார்த்துக்கலான்னா எந்த லைலத்துல் கதிர் போய்கிட்டே இருக்கும். சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் பனு இஸ்ராயில் கூட்டத்தில் அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு மூதாட்டி தான் நமக்கு ஞாபகத்துக்கு வராங்க. அந்த மூதாட்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கிராமத்துக்கு போகிறாங்க. ஒரு கிராமவாசி சஹாபிய ரசூல் பெருமானாருக்கு அந்த அளவுக்கு மரியாதையும் கண்ணியமும் செய்கிறாங்க. பெருமானார் மனம் குளிர்ந்து, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கேளுங்க, நான் அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறேன், ஏதாச்சும் வேணும்னா கேளுங்க என்று பெருமானார் துவா கேட்கக்கூடிய வாய்ப்பு. என்கிட்ட ஏதாவது கேளுங்கன்னு சொல்லிட்டு யார் கேட்குறா? அல்லாஹுடைய ரசூல் கேட்குறாங்க. அவர் கேட்டாரு, எனக்கு பால் கறக்கக்கூடிய ஒரு ஆடோ அல்லது ஒட்டகையோ அதை கறந்து வச்சுக்கிறதுக்கு ஒரு பானையோ வேணும்னு கேட்டாராம். யார்கிட்ட கேட்டாரு? சையீதுல் அம்பியா, நபிமார்களுடைய தலைவர் அவர்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, எனக்கு உனக்கு என்ன வேணுமோ கேளுன்ட்டு. ஆனால் அவர் கேட்டார், என்ன கேட்டார்? ஒட்டகமோ, பால் கறக்கிறதுக்கு ஒரு ஒட்டகமோ அல்லது ஆடோ, அதை கறந்து வச்சது ஒரு பாத்திரமோ. என்னப்பா நீ என்ன கேட்ட நீ? அப்போ ரசூல்லா சொன்னாங்க, அஜஸ்த அன் தகூன மிஸ்ல அஜூசத்தின் கானத் ஃபி பனி இஸ்ராயில் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். பனு இஸ்ராயில் காலத்தில் ஒரு புத்திசாலியான ஒரு பாட்டி இருந்தது, ஒரு மூதாட்டி இருந்துச்சு. அந்த மாதிரி நீ இல்லையேப்பா, அந்த மூதாட்டி அளவு கூட உனக்கு அறிவு இல்லையே, உன்னோட சிந்தனை அந்த அளவுக்கு போலையே அப்படின்னு ரசூல்லா சொல்லிட்டு சஹாபாக்கள் விளக்கம் கேட்குறாங்க. என்ன யார் ரசூல்லா அந்த மூதாட்டி அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்ற போது பெருமானார் சொல்கின்றார்கள், கொஞ்சம் நல்லா கவனிங்க.
அது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காலம். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல பொதுவாக நபிமார்களுடைய ரூஹா மட்டும் கைப்பற்றணும்னு சொன்னா மலக்குமார்கள் போய் அனுமதி கேட்கணும். இது அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய ஒரு நியதி. நம்மகிட்டலாம் வந்து அனுமதிலாம் கேட்க மாட்டார், பிடிங்கிட்டு அவர் பாட்டில் போயிட்டே இருப்பார். ஆனால் நபிமார்கள்ட்ட என்ன, எல்லா இஸ்ரேல் மலக்குல் மௌத்தாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களுடைய ரூஹை கைப்பற்றி வர சொன்னான் என்று அனுமதி கேட்டு தான் போக வேண்டும். அந்த அடிப்படையில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே இஸ்ரேல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் உங்களை அழைத்து வர சொல்கின்றான் என்று அனுமதி கேட்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, பைத்துல் முகத்தஸ் எல்லா ஆயிரக்கணக்கான நபிமார்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த பைத்துல் முகத்தஸில் வைத்து தான் என்னுடைய ரூஹு கைப்பற்றப்பட வேண்டும், அங்குதான் நான் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஆசை எனக்கு இருந்தது. ஆனால் என்னுடைய ரப்புல் ஆலமீன் அழைத்து வர சொல்லி கூப்பிட்டு விட்டான். அல்லாஹ்வுடைய அழைப்பு வந்துருச்சு, நான் தாமதப்படுத்த விரும்பலை, என்னை அழைத்து செல்லுங்கள் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டான். ஆனால் இந்த ஆசை அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்கள் என்று செய்தி சொல்லி அனுப்புகின்றார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த துஆவை, இந்த ஆசையை அல்லாஹ் கபூல் செய்யணும்னுட்டு ஒரு 100 வருஷம் கழிச்சு அல்லாஹ் அந்த துஆவுக்கு உண்டான, அல்லாஹ் அவர்களுடைய அழைப்புக்கு உண்டான அந்த பரிகாரத்தை அல்லாஹ் ஏற்படுத்துறான். 100 வருஷம் கழிச்சு சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலம். யாருடைய காலம்? மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்து அல்லாஹ் சொல்றான், இந்த மாதிரி இந்த ஊர்ல இந்த இடத்துல ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய கபரில் இருந்து அவர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு பைத்துல் முகத்தஸில் அவர்களை நல்லடக்கம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கட்டளை இடுகின்றான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டேன், அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டேன்னா நான் போய் எடுத்து கொண்டு போய் வச்சிருவேன் அப்படின்னு சொல்றதுக்கு அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ் மூடலாக சொல்லிவிட்டான், இல்லை இந்த இடத்துல இருக்கிறாங்க, அதை நீங்க தேடி கண்டுபிடிச்சு என்ன பண்ணுங்க, செய்யுங்க. பொதுவாக அல்லாஹ் சோதிச்சு பிறகு அதுக்கு உண்டான பலனை கொடுக்கறதுல அல்லாஹ் வல்லவன் அல்லவா? மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு சோதனை. அவரும் பார்க்குறாரு, எங்க இருக்காங்கன்னு தெரியல. சரி, இது மூசா அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எங்க அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்கின்ற செய்தி தெரிந்த நபர் இந்த உலகத்துல யாராவது இருக்கிறாங்களா இப்போ அப்படின்றத போய் கண்டுபிடிச்சிட்டு வாங்கன்னு தன்னுடைய சீடர்களை எல்லா பக்கமும் அனுப்பி வைக்கிறாங்க. அப்படியே அங்க இங்க அரசல் புரசல் எல்லாம் சுத்தி வந்த பிறகு கடைசியா ஒரே ஒரு மூதாட்டிக்கு மட்டும்தான் இந்த செய்தி தெரியுது. இவங்களை தவிர வேற யாருக்கும் அன்றைய காலத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அந்த துல்லியமான விவரம் யாருக்குமே தெரியல. அல்ஹம்துலில்லாஹ், கூட்டு செய்தியை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்புறாங்க. அந்த மூதாட்டி, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் சீடர்கள் அவர்களை அணுகிய பொழுது இந்த செய்தியை சொல்றாங்க. அப்போ அந்த மூதாட்டியுடைய பதில் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அல்லாஹ்வுடைய ரசூல் நான் சொல்லக்கூடிய ஒரு தகவலின் மூலமாக அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றுகின்றார்கள் என்று சொன்னால் இது நான் பெற்ற பெரும்பாக்கியம். ஆனா சும்மாலாம் சொல்ல முடியாது. என்ன பண்ண முடியாது? சும்மாலாம் சொல்ல முடியாது. இதுக்கு பகரம் எனக்கு ஏதாவது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவன் என்ன வேணுமோ கேட்க சொல்லி செஞ்சிருவோம் அப்படின்றாங்க. உடனே அந்த மூதாட்டி அம்மா சொல்லுச்சு, சொர்க்கத்துல இருக்கணும். நான் எங்க இருக்கணும்? சொர்க்கத்துல இருக்கணும். சொர்க்கத்துல மூசா அலைஹிஸ்ஸலாமோட இருக்கணும். சொர்க்கத்துல மட்டும் இல்ல, சொர்க்கத்துல யாரோட இருக்கணும்? மூசா அலைஹிஸ்ஸலாம். உலுல் அஸ்ம் நபிமார்களிலேயே லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களிலேயே மிக சிறந்தவர்கள் 5 நபர்கள். அதில் முதலாவது சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இரண்டாவது நம்முடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூன்றாவது ஹஸ்ரத் சையதுனா கலீமுல்லா மூசா அலைஹிஸ்ஸலாம். இவர்களோடு நானும் சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் அப்படின்ற நிபந்தனையை வேண்டுகோளை அந்த மூதாட்டி வைக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கோவம் வந்துருச்சு. இன்னும் ஒரு அளவு இல்லையா, கேட்கறதுன்னா இப்படியா கேட்கறது, இப்படி செஞ்சாதான் முடியும், இல்லைன்னா என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு அந்த மூதாட்டி பதில் தந்தோடனே அல்லாஹ்விடத்துல முறையிடுறாங்க. அல்லாஹ், செய்தி இந்த மூதாட்டி அம்மாவை தவிர யாருக்கும் தெரியலை, ஆனால் அவங்க வைக்கக்கூடிய வேண்டுகோள், அவங்க அதுக்கு பகரம் கேட்கறது ரொம்ப பெருசாக இருக்குது, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க. அல்லாஹ் சொல்லிட்டான், இல்லை இல்லை நீ என்ன பண்ணி தான் ஆகணும், நீங்கள் வந்து அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோடனே அல்லாஹ் இடத்துல துவா கேட்டு அவங்களுக்கு உறுதி கொடுக்குறாங்க. நபிமார்கள் உறுதி கொடுத்துட்டாங்கன்னா அதை மீற முடியுமா? அவங்களுக்கு வாக்குறுதி அளித்து சொல்லிடுறாங்க, நிச்சயமாக உங்களுக்கு சொர்க்கத்தில் என்னோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று அவர்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டதற்கு பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கக்கூடிய இடத்தை காட்டுறாங்க. அப்புறமா அவங்களை கொண்டு போய் அங்கே தஃபன் செய்கிறாங்க. இது வரலாறு. இப்போ இந்த மூதாட்டியை பற்றி தான் பெருமானார் சொல்றாங்க. அந்த கிராமவாசி சஹாபியை பார்த்து, ஒரு நபி கிட்ட கேட்கணும்னா எப்படி கேட்கணும்? பனு இஸ்ராயல் காலத்துல இருந்த அந்த மூதாட்டி எப்படி கேட்டுச்சு? நபி கேட்டுன்னு சொன்னா ஏதாவது கேட்டிருக்கலாம். அவன் என்ன கேட்டாங்க? சொர்க்கத்தில் இருக்க வேண்டும், அதுவும் நபிமார்களாகிய நபி உங்களோடு இருக்க வேண்டும். அது மாதிரி பெருமானார் வாய்ப்பு கொடுத்தால் அவர் தவற விட்டது மாதிரி நாமும் தவற விட்டு விடக்கூடாது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் தந்த இந்த லைலத்துல் பராத், லைலத்துல் கதிர் போன்ற பல்வேறு இரவுகள் நமக்கு எதற்காக வழங்கப்பட்டது? முன் சென்ற சமூகத்தினர்கள் 1000 ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள், 600 ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள். அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய எல்லா விதமான பாக்கியமும் நேரமும் அவர்களுக்கு கிடைத்தது. என் உம்மத்திற்கும் அதுபோன்று கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே போராடி என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கதிர், லைலத்துல் பராத் என்று இது போன்ற நல்லிரவுகளை நமக்கு அல்லாஹ்விடத்திலே வாங்கி தந்திருக்கின்றார்கள். ஆனால் அதை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் அந்த நாளிலேயும் நாம் மற்ற நாளிலே நாம் எப்படி நம்முடைய நேரத்தை இழிவான விஷயங்களிலையும் பொடுபோக்குத்தனமாகவும் கழிப்போமோ அதுபோன்று கழித்தோம் என்று சொன்னால் இதற்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொண்டு எப்படி அந்த மூதாட்டி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டார்களோ நாமும் இது போன்ற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ்விடத்திலே நம்முடைய எல்லா விதமான வெற்றிகளுக்கும் கைறு பரக்கத்துகளுக்காகவும் வேண்டி துஆ செய்ய வேண்டும் என்கின்ற இந்த கருத்தினை பதிவு செய்து கொண்டு நிறைவு செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த இருலோகத்திலும் நமக்கு வெற்றியை தந்தல் புரிவானாக.
எல்லா விதமான கயிறு பரக்கத்துகளையும் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. நம்முடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து பாவத்தை விட்டு நம்மை அப்புறப்படுத்தியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. பல்வேறு சூழ்நிலையின் காரணமாக அல்லாஹுடைய கட்டளைகளையும் அல்லாஹுடைய ஏவல்களையும் எதிர்த்து நாம் நமக்கு நாமே மாறு செய்ததன் காரணமாக அல்லாஹுடைய அதிருப்தி நம்மின் மீது இறங்க விடாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. உலகமெங்கிலும் உள்ள இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பை தருவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு நீடித்த ஆயுளையும் அந்த ஆயுளை வைத்து அல்லாஹுக்கு சுக்குர் செய்தவர்களாகவும் அதிகமான இபாதத்துகளை ஈடுபட்டவர்களாகவும் பாவத்தை வெறுத்தவர்களாகவும் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக நிறைவு செய்கின்றேன். ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.